அரசியலில் பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொருத்தர் கட்சியில் இருக்கிறவங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டா பாவி கட்சி மாற்றம் பற்றியா, இடம் போடுறான் பற்றியான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்துலேருந்தே நான் விசுவாசி அல்ல, நான் ஒரு நேர்மையானவன், அவ்வளோதான். எனக்கு வாழ்க்கையில் நட்பு தான் முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, பழக்க வழக்கங்கள் அதுதான் முக்கியம். கட்சி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேசம், நம்முடைய மதம், ஜாதி, அதற்கு பிறகுதான் கட்சி, பார்க்குற வேலை, இதெல்லாம் வரும். இது என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் சில பேர் கட்சியே உயிர் அப்படின்னு நினைக்கிறவங்கள அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருடைய குணம், குணாதிசயங்கள். எனக்கு வந்து நம்முடைய மாவட்ட செயலாளர், அதே சமயத்தில் மயிலை தொகுதி எம்எல்ஏ வேலு, எனக்கு வந்து அவர் ஃப்ளெக்ஸ் வேலுவாக தெரியும். அதுக்கு பிறகு குறைச்சிக்கோங்கப்பா, அவர் எனக்கு ஃப்ளெக்ஸ் வேலுவாக தெரியும், அப்புறம் நண்பராக தெரியும். நான் எம்எல்ஏ ஆகும்போது எனக்கு எதிராக வேலை செய்தவராக தெரியும். ஏன்னா அவர் வேறு கட்சி இல்லையா, அதுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாது. நீ எனக்கு எதிராக வேலை செஞ்சே இல்லை, அந்த மாதிரியான விரோத மனப்பான்மையோ இதை வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் யாரோடையுமே பழக முடியாது. காரணம் என்னென்னா, மாற்று கருத்து இருக்கும், மாற்று கருத்து இருக்கணும்னு தான் நம்ம வாழ்ந்தே ஆகணும் வாழ்க்கையில். நான் மாற்று கருத்து இருக்கிறவங்களோட வாழ மாட்டேன்னு சொன்னால் வீட்டை விட்டு வெளியில் இறங்கவே முடியாது உங்களால். அது அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். மாற்று கருத்து இருப்பவர்களோட ஒருமித்த கருத்து எதெல்லாம் இருக்கோ அதில் ஒத்து போயிட்டே இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், இவன் ஒரு லூசியா சண்டைக்காரன் அப்படிம்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. வீட்டுக்குள்ளே மாமியார் மருமகளுக்குள்ள அதை மாற்று கருத்தா எப்போ யாருக்கு விஷம் வைக்கலான்னு அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. டிவியில் அது மாதிரி வச்சா மாமியார் பாருங்கள் பாருங்கள் அத்தை பாருங்கள் பாருங்கம்பா, நான் உனக்கு ஒரு நாள் வைக்கிறேங்கிற மாதிரி. ஆனால் வைக்க மாட்டாங்க. அது ஒரு சும்மா ஒரு ஆற்றாமை, அது சும்மா ஒரு பயங்காட்டுற விஷயம், அது இருக்கும். எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் எனக்கு என் தந்தை சொல்லி கொடுத்தது, உனக்கு யாரோடையாவது மாற்று கருத்து இருக்கும்போது அவங்க உன்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்கன்னா அன்றைக்கி தான் நீ வெற்றி பெற்றாய் என்ற அர்த்தம் அப்படிம்பார். அதுதான் முக்கியம். அதான் வின்னிங் ஓவர் the hearts. நம்ம இடத்த அதை ஜெயிக்கிறோம் இதை ஜெயிக்கிறோம் இல்லை, மனங்களை வென்றவர். நான் இன்னி வரைக்கும் கலைஞர்கிட்ட சீட்டு கிடையாது, கேட்டது கிடையாது. ஆனால் அவர் மனதில் சிம்மாசனம் போட்டு என்னை உட்காத்தி வச்சிருக்காரு கலைஞர். அதுதான் பெரிய விஷயம்.
கலைஞர் வீட்டுக்கு நான் போயிட்டு பேசிட்டு வருவேன். கீழே இருக்க ஒருத்தன் கத்துவான், டேய் என்ன நான் பாட்டு கட்சிக்காரன் பார்க்க முடியாத உட்காந்துக்கிறேன், நீ போகிற பொசுக்கு பொசுக்குன்னு பார்க்குற, உட்கார்ற, 2 மணி நேரம் கழிச்சு வர அப்படிம்பா. எப்போ நான் அவர் வீட்டுக்கு போனாலும் ஒன்று முதல்ல கூப்பிட்டுருவார், இல்லைன்னா கடைசியில் கூப்பிடுவார், நடுவில் கூப்பிட மாட்டார். ஏனென்றால் அதுக்கு உண்டான அந்த டைம் அதை கொடுப்பார். ஆனால் மாற்றுக்கருத்து நிறைய இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலைஞர் யாரையாவது ஒரு வார்த்தை அவர் நேரடியாக அவர் எழுதிட்டார்னா அவன் அரசியலில் உயர்ந்து விட்டான் என்று அர்த்தம். இல்லைன்னா அவர் பதிலே சொல்ல மாட்டார். யார் வேணால் பேசிக்கங்கன்னு விடுவாரே தவிர பேச மாட்டார். இப்போ மேடையில் திண்டுக்கல் லியோனியும் நானும் ரொம்ப நாளாக போராட்டக்காரர்கள். என் கேசட்டுக்கு தான் அவர் கேசட்டுக்கு தாங்கிறது தான் எங்களுக்கு சண்டையே எப்போவுமே. சண்டை கிடையாது, எங்கள் பேரை வச்சு அங்கே நாங்கள் திண்டிவனத்தில் எவன் தூக்க கலத்தில் இருந்தால் கூட ராத்திரி 1 மணிக்கு சிரிச்சுக்கிட்டே ஒன்று கடிச்சிட்டு இருப்பாங்க ஓரமாக போய். ஏன்னா அவர் போட்டிருப்பார், பழைய கணவனா புது கணவனா, பழைய வீடா புது வீடா அப்படிங்கிற மாதிரி அவர் தலைப்பு பட்டிமன்றம். நம்மளது ட்ராமா எல்லாம் ஆக மொத்தம் எல்லாமே 1 hour 1 hour. So அதுலேருந்து எனக்கு என்ன பெருமை என்றால், திண்டுக்கல் லியோனியை முதல் முதல்ல அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றவன் நான். அது நான் தான் என்ன சும்மா கூப்பிட்டு போனேன், டிக்கெட்லாம் வேற ஒருத்தர் தான் போட்டாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அங்கே தமிழ் மாநாடு, அந்த தமிழ் மாநாட்டில் ஒரு மீட்டிங் தான் பேசினார். அதுக்கு பிறகு அத்தனை மீட்டிங் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அவருக்கு. ஏனென்றால் அந்த இன்டர்நெட் ஸோ நீ ஃபிக்ஸ் பண்ணியா, நீ ஃபிக்ஸ் பண்ணி, கடைசியில் இவர் சுற்றி கித்தி பார்க்கணுங்கிற கேப்பெல்லாம் பேசும்போதே அப்படியே பார்க்க முடியாது ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டூர் பண்ணார். அது என்னன்னா, முதல்ல வந்து ஒரு அறிமுகம், அதற்கு பிறகு தன் திறமையினால் வளர்ந்தவர் அவர். அதுக்காக வந்து இல்லை இல்லை அவர் பேசுறது எனக்கு பிடிக்காது, அந்த கருத்தை நான் கருத்தை ஏற்றுக்கலன்னா விட்டுரு, ஃப்ரெண்டாக இருந்துட்டு போ, அவ்வளோதான். நான் இன்றைக்கும் என்னால், நான் ஃபுல் வெஜிடேரியனோட என்னால் முனியாண்டி விலாஸில் உட்காந்து வெஜிடேரியன் சாப்பிட முடியும். எனக்கு அதில் எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் என் தட்டில் இருக்கிறத சாப்பிட்ற போகிறேன், அவங்க அவங்க தட்டில் இருக்கிறத சாப்பிட போகிறேன். அதில் என்ன இருக்குது? இந்த மனோபாவம் இருந்தால் தான் தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்லையும் அது மாறிக்கிட்டு வருது. ரகசியமாக சந்திக்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா எனக்கு என் கொள்கை, உனக்கு உன் கொள்கை அப்படின்னு. எனக்கு கலைஞரை 1980லேருந்து தெரியும். இங்கே நிறைய பேர் அதுக்கு முன்னாடி அப்புறம் தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1980 முதல் சினிமா நடிக்கிறதுலேருந்து ராமநாராயணனுக்கு நான் ரொம்ப நெருங்கிய நண்பர்.
ஸோ ராமநாராயணன் எப்பவும் கலைஞரை கூப்பிட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன், ஃபஸ்ட் காப்பின்னு போடுவாங்க. அப்போல்லாம் சில சமயம் டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டுவாங்க. இவர் கரெக்ஷன் சொல்லுவார், என்ன இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கலாம் அப்படிம்பார். உடனே அதை கரெக்ட் பண்ணி பண்ணுவார். அப்போது அதோடு இருந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்த உடனே ஒரு கரெக்ஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாலெட்ஜுன்னா மிக அசாத்தியமான ஒன்று. அரசியலில் மத்திய அரசு, மாநில அரசு, பஞ்சாயத்து அத்தனையிலையும் வெற்றி கொடி நாட்டிய ஒரு மிக பெரும் ராஜதந்திரி என்றால் அது கலைஞர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அன்றைக்கி என்னுடைய அஸ்ட்ராலஜர் சொல்கிறார், கலைஞர் இறந்து போன போது என்ன சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. பரவாயில்ல, எப்படி இன்னும் 100 வருஷத்துக்கு மேலே அவரை பற்றி தான் பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அவருக்கு அந்த அந்த ராசி அந்த இது இருக்குது. ஒரு தடவை ரஜினிகாந்த் சொன்னார், கலைஞருக்கு கடவுளை பிடிக்குதோ இல்லையோ, கடவுளுக்கு கலைஞரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அதுதான் பெரிய விஷயம். பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த ஒரு கலைஞனாக நான் வந்து மிக பெருமை. சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்கலாம், ஆனால் அவர்களை எல்லாம் விட எனக்கு அதிகமான ஒரு ஒரு அவர் என் கையை பிடிச்சிட்டு பேசும்போது என் தந்தை என் கையை பிடிச்சி பேசுகிற ஃபீல் இருக்கும். அதில் அந்த உதாரணத்தை சொல்லாதீங்கன்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு நான் ஃபீல் பண்ணுறதை சொல்ல தான் சொல்லுவேன், ஐயா இது என்ன, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. எல்லாவற்றுக்குள்ளேயும் ஒரு ஜாதி ஒரு இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதில்லை. நான் வந்து இந்த சுகபிரம்ம மகரிஷி அப்படின்னு ஒரு கடவுளை நான் கும்பிடுவேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னுடைய தொலைக்காட்சி தொடரெல்லாம் வரும். நான் முத முதல்ல கலைஞரை பார்க்கும்போது இதை கொடுத்தேன். என்னது இது அப்படின்னு கேட்டார். இவர் தான் வியாசருடைய மகன், பிரம்மாவுடைய பேரன். இவர் தான் வெங்கடாஜலபதிக்கு குபேரன்கிட்டேருந்து பணம் கடன் வாங்கி கொடுத்தவர். கிளி முகத்தோடு இருக்கார், கிளி முகத்தோடு இருக்கார். இதே மாதிரி முகத்தோடு ஒரு பொண்ணு வந்தால் கல்யாணம் பண்ணிப்பீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டார். இல்லை, ஒரு பொண்ணு வந்தது, பக்கத்து வீட்டுக்கு வரும்போதே மூக்கு எங்கள் வீட்டில் இடிச்சுது, அதனால் நான் வேறு பொண்ணு பார்த்துட்டேன் நான் அப்படின்னு. ஆனால் அவர் ஒரு விஷயத்தை சொன்னால், எதிராளி ஒன்று சொன்னால் அதை ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம். சட்டசபையில் ஒரு தடவை நான் சொல்கிறேன், சட்டமன்றத்தில் அபிராமபுரத்தில் நிறையா பிளாட்ஃபாரம் கடையெல்லாம் இருக்குது, எடுக்கவே முடியல. நான் அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட சொன்னேன், அப்படியும் எடுக்க முடியல. எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது அவங்கெல்லாம் பழம்பெரும் காவலர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அசம்பிளியில் ஒரு சிஎம் அப்படி டேபிள் அப்படி தட்டுறார். தட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை ரசிக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கார். ஒருத்தர் அப்புறம் அன்றைக்கி அசம்பிளிலேருந்து வரும்போது போன நான் வந்து வணக்கம் சொல்லுவேன். ஆனால் நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த வணக்கம் சொல்கிற வழக்கம்லாம் வச்சுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பண்ண முடியாது. அது வயதில் பெரியவர், முதலமைச்சர், முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுத்துருவேன். கொள்கை வேறு.
அப்படின்னு. அதெல்லாம் நிறையா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனாக வந்தது. நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேங்கிறதுனால நான் என் கலரை மாற்றிட்டு போக முடியாது. அதை அவரும் கவனிக்கிறார். அதை வந்து அப்புறம் என்னுடைய 3000வது நாடக விழாவுக்கு வந்தார். 3000வது நாடக விழாவுக்கு வந்து அதை பேசுகிறார். 3000வது நாடக விழா, சாரி 3500வது நாடக விழாவுக்கு கலைஞர் மூப்பனார் 1996 வந்தார். வந்து பேசுகிறாருன்னா, இவர் ஒரு நாடகம் போட்டிருக்காரு சேகர், அது வந்து தத்துப்பிள்ளைன்னு பேர். ஆனால் அது வந்து ஒரு சமுதாய விஷயங்கள்லாம் வச்ச ஒரு தத்துவ பிள்ளையாக நான் பார்க்குறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நாடகம் இல்லை, எல்லா நாடகத்துலேயும் அவர் பல செய்திகளை சேகரித்து சேகரித்து சொல்கிறனால தான் அவரை சேகர்னு கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு விஷயங்களை பார்க்கும்போது நான் இப்போ அந்த சாவணி ரிலீஸ் பண்ணுறேன். இந்த புக்கு ரிலீஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் கழித்து கலைஞர் பேசுகிறார். அதுக்கு முன்னாடி அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த குழுவோட பேரை பார்த்தா கூட நாடக பிரியான்னு வச்சுருக்காங்க, இப்போல்லாம் நாடகத்தை ஃப்ரீயாக கொடுத்தா தான் வருவாங்கங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்காங்க போல இருக்குது, இல்லை ஃப்ரீயாக கொடுத்தா கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சாங்கிற ஆதங்கத்தில் வச்சாரா தெரியல அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு வார்த்தையை எப்படி தமிழ் என்றால் அதுக்கு கலைஞர்னு இன்னொரு பெயர் தான், இல்லை மாற்று கருத்து கிடையாது. ஒரு தடவை நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருந்தோம். அவரை பார்க்கும்போது, நேற்றுக்கு ஏதோ நூல் வெளியிட்டீங்களாமே அப்படின்னு என்னை கேட்டார். நான் தான் டெய்லி நூல் வெளியிட்டுருக்கேன் அப்படின்னு. அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே, நீங்கள் தான் ஊர் அறிஞ்சவராச்சே அப்படின்னார் அவர். அப்போ தான் எந்த ஊர் நீங்கள் அப்படின்னார். தஞ்சாவூர். அதான் காவேரி, இப்படி தான் பேசுவோம் அப்படின்னார். அதாவது அந்த ரசிக்கக்கூடிய தன்மை சாதாரணமாக எல்லாருக்கிட்டையும் அமையாதுங்க. அது நான் ஒன்று சொல்லுவேன், மற்றவங்க சிரிக்கணும், ஆனால் மற்றவங்க சொன்னால் நான் கோவப்பட்டுருவேன், என்னை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனோபாவம் தான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கும். வாயா என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த அது சொல்லும்போதே அவர் வந்து எதிராளியை தன் பக்கம் இழுத்து பக்கத்தில் உட்காத்தி வச்சிருக்கக்கூடியவர். இப்போ பேசும்போது சொன்னாங்க, அதாவது மாற்றாந்தோட்டது மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு. நான் அதிமுகவில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே திமுக பொதுக்குழு அட்டன் பண்ண ஒருத்தன் நான் தான். அப்போ தான் சொன்னேன், அதாவது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, ஆனால் நீங்கள் வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து வச்சிடுறீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன். கலைஞர் என்றைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு. இறங்கி வந்தோடனே ஒரு மினிஸ்டர் சொல்கிறார், சார் அதெல்லாம் நம்ம கட்சியில் கிடையாது. இல்லை சார், நான் வேறு கட்சி கூப்பிட்டாங்க வந்தேன் அப்படின்னு.
எதுக்காக சொல்கிறேன்னா, மனசார நான் விருப்பப்படுறது தானே நான் சொல்ல முடியும். சரி சார் நான் நாளையிலேருந்து மாற்றிக்கிறேன்னா அது ஒரு போலித்தனமாக இருக்கும். அதில் வந்து இந்த சாவநீர் கொடுத்துருக்கோம், சாவநீர் ரிலீஸ் பண்ணுறார் ஸ்டேஜில். ரிலீஸ் பண்ணி 15 நிமிஷம் கழித்து கலைஞர் பேசுகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி மூப்பனார் பேசுகிறார், எஸ்.வி.சேகர் 3500 நாடகம் போட்டிருக்காரு, அவர் 35,000 நாடகம் போடணுன்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வாழ்த்துறேன் அப்படின்னார் மூப்பனார். கலைஞர் வந்தோடனே மூப்பனார் வந்து எஸ்.வி.சேகர் வந்து 35,000 நாடகம் போடணுன்றார், அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் 3,50,000 ட்ராமா போடணும், அதை விட நான் அதிகமாக வாழ்த்துறேன் அப்படிங்கிறார். அப்போ சொல்லும்போது சொல்கிறார், எஸ்.வி.சேகர் கேள்வி பதில் போட்டிருக்காங்க, அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச 2 கேள்வி பதில், மாடர்ன் ஆர்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி. அதுக்கு தம்பி சேகருடைய பதில், மூளை இல்லாதவன் கூட மாடர்ன் ஆர்ட் வரைஞ்சிடலாம், ஆனால் அதை ஒரு புத்திசாலியால் தான் விற்க முடியும், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பதில் அப்படின்னார். அதுக்கு அடுத்தது சொல்கிறார், உலகிலேயே நீங்கள் நேசிக்கும் 3வது பெண் யார்? 1 அம்மா, 2 மனைவி. அதுக்கு தம்பி சேகரின் பதில், ஒரு அம்மா 2 மனைவி, இதை கூட்டினாலே 3 வருகிறது. இது இல்லை, அதுக்கப்புறம் கலைஞர் சொன்ன வார்த்தை தான், இது எனக்கு மிகவும் மகிழ்வை தந்த பதில் அப்படின்னார். இசை ஒரு பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு எவ்வளோ அசால்ட் அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. அதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இது பண்ணி இப்படி பேசி அப்படி பேசி அப்படி பேசலாமா இப்படி பேசலாம் அதெல்லாமே இல்லை. நான் இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்தையே நான் திருத்தினவன், நான் இதை கர்வத்தோடு சொல்லலை. ஏன் திருத்தினேங்கிறது வந்து வலம்புரி ஜானுக்கு தெரியும். சிலப்பதிகாரத்தில் சிலம்ப திருடினவன் பொற்கொல்லன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அதுக்கு பிறகு எல்லா பொற்கொல்லனுமே இந்த மாதிரி தான் திருடன்னு வரும். அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன், அதை வந்து ஒருத்த எடுத்து கொண்டு வந்ததை பொற்கொல்லங்கிட்டேருந்து மாற்றி அவங்ககிட்டேருந்து வாங்கினதை அதை திருடி இந்த மாதிரி கொண்டு வந்தது ஒரு அரண்மனை அதிகாரின்னு நான் மாற்றினேன். ஏனென்றால் எந்த ஒரு இனத்திலையும் ஒரு தனி நபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த இனத்தின் மேல் உண்டான பழியாக மாற்றக்கூடாது என்பதற்காக. அதுதான் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே அது ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போனால் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து இங்கே இதில் ஹைலைட் ஸ்பீக்கர் வந்து நம்முடைய திண்டுக்கல் லியோனி. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஃபஸ்ட்டு டைம் நான் அவரை பார்த்தது 1984 உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடக்குது. அப்போ போனேன். அப்போ தத்தோ சாமிவேலுன்னு அமைச்சர், கலைஞர் மேலே அப்படியே அவரே வந்து தான் இன்னொரு கலைஞராகி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மலேசிய தமிழ் மந்திரி அவர். அங்கே தான் ஒரு 3 days கலைஞரோடு நெருங்கி பழகக்கூடிய விஷயம் கிடைச்சிது. நான், ஜெமினி கணேசன், சாருஹாசன், அதை நிறைய பேர் பயந்துட்டு போகல, ஏன் போகலன்னு தெரியாது, அது வேறு ட்ராக். அங்கே போனோம். அந்த டயத்தில் கேஷுவலாக ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு வர பதில் இருக்குது பாருங்கள், அசாத்தியம். அந்த டைமிங்லாம் அது அது ஒரு கடவுளுடைய அருள், அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஒருத்தர் PhD படிச்சிருக்காங்க, MSc படிச்சிருக்காங்க, அது படிச்சிருக்காங்க, இது படிச்சிருக்காங்க. அவர் என்ன படித்தாலும் தெரியாது. உலகத்தை படித்திருக்கிறார், அவருடைய இலக்கியத்தை படித்திருக்கிறார், எல்லாத்தையும் தாண்டி தனக்கு எதிரே உள்ள அனைத்து மனிதர்களையும் படித்திருக்கிறார். அது அந்த படிப்பு தான் அவருக்கு வந்து எல்லாத்துக்கும் அந்த ரெஃபரன்ஸ். அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். 1989 நான் சுயேட்சையாக நிற்கிறேன் மயிலாப்பூரில். அப்போது என்னுடைய நண்பர் ராமநாராயணன் இதில் காரைக்குடியில் திமுகவில் நிற்கிறார். அப்புறம் ராமநாதபுரத்தில் வந்து ராஜேந்திரன், அவரும் dmk நிற்கிறார். நான் இங்கே வந்து மாங்கோலையில் ஓட்டு கேட்டுட்டு எல்லாத்துலேயும் பேசிட்டு மயிலாப்பூரில் 2 நாள் நடுவில் போயிட்டு அங்கே போய் பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ளே குமுதத்தில் போட்டாங்க sv.சேகர் வந்து ஸ்லீப்பர் செல்லுன்னு. ஸ்லீப்பர் செல்லுங்கிற வார்த்தை எத்தனை வருஷம் முன்னாடி நம்மளால் வந்திருக்கு பாருங்கள். வந்து அப்போ மாங்கொல்லையில் தான் கடைசி என்னைக்கு இன்னையோட பிரச்சாரம் முடியுது, நாளைக்கு 5 மணினா இன்றைக்கி தான் மீட்டிங் போட முடியும். அன்றைக்கி நான் மாங்கொல்லையில் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ சில பேர் வந்து கேட்டாங்க, சார் வந்து நாளைக்கு dmkக்காக ராதிகா பேசுகிறாங்க, அதனால் உங்களை விட்டு கொடுக்க சொல்கிறாங்க. யார் விட்டு கொடுக்க சொன்னது? இல்லை இல்லை நாங்கள் தான் கேட்குறோம். இல்லை நான் சுயேட்சையாக நிற்கிறேன், நான் பேசிட்டு வந்துட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை கலைஞர்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னால் எப்படி அவரை போய் விட்டு கொடுன்னு கேட்குற? அந்த ஆள் சுயேட்சையாக நிற்கிறேன்றாரு, எந்த இதுலேயும் நிற்காம ஒரு தைரியமாக நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் நீ எதுக்காக கேட்குறீங்க, நீங்கள் கேட்டது தப்புன்னு சொன்னவர் அவர். அதுக்கப்புறம் என்னை பார்த்து ராமநாராயணன் ஜெயித்த போது அவர் அந்த அக்கேஷனில் பார்க்கும்போது, காரைக்குடியில் ரொம்ப சிறப்பாக பேசினீங்க, ஆனால் நீங்கள் பேசின 3/4 மணி நேரத்தில் ஒரு இடத்துல கூட திமுக உதயசூரியன் சொல்லாதையே பேசிட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நான் வந்து ராமநாராயணன் அப்படிங்கிறது அங்கே தெரிஞ்ச பேர், அதை தாண்டி நான் கட்சி சின்னம் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருந்தால் நான் நிஜமாகவே நான் பானை சின்னத்தில் நிற்கிறேன் அங்கே, நான் இங்கே வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னா என் மேலே ஒரு அவநம்பிக்கையை கொடுத்துருவேன். நான் ஒரு நட்புக்காக வந்தேன். அந்த திமுகவில் ராஜேந்திரன், ராமநாதபுரம் ராஜேந்திரன் அந்த குடும்பமே கட்சிக்காக உழைத்து உழைத்து அதை இறந்து போனவர்கள். அந்த குடும்பத்தில் ஒரு பைசா சம்பாதிக்கலை. அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி, சரியான நபர்கள். ஒவ்வொரு முறையும் அதுக்கு பிறகு அந்த ராஜேந்திரன் இறந்து போன பிறகு அவருடைய மனைவி பவானி ராஜேந்திரனுக்கு சீட் கொடுத்தாங்க. ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கட்சியில் இருக்கிறவங்க என்னை கவனிக்கலையே கவனிக்கலையே கவனிக்கலையெல்லாம் வேண்டாம். சரியானபடி உழைத்து கொண்டே இருந்தால் நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். கவனிக்கப்படும் போது உங்களுக்கு உண்டான இடம் கண்டிப்பாக வந்து சேரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது அந்த ஒரே ஒரு விஷயந்தான். அதற்கு பிறகு நேராக பார்க்கும்போது எந்த எதிராளி மனசும் புண்படக்கூடாது என்பதில் 100%. எனக்கு அதெல்லாம் தான் பிடிச்சிது கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அவர் ஏன் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? யாராவது இருக்கட்டுமே, ஒரு புக்கு கொடுக்குறோம், எனக்கு எதுக்குப்பா புக்கெல்லாம், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அங்கேயே போட்டு வருவோமா? பண்ண முடியாதுல்ல. அதே போல் இது ஒன்று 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 ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயம். 3500வது நாடக விழாக்கு நான் எப்படி தெரியுமா டேட்டு வாங்கினேன்? கலைஞரை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டோம். கலைஞர் எப்படி பார்க்குறது, என்ன பார்க்குறது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏய் காலத்தில் 5 மணிக்கு போ, அறிவாலயத்தில் வாக்கிங் போயிட்டுருப்பார் அப்படின்னு. நான் கரெக்டாக ஒரு 5:15 மணிக்கு போயிட்டேன். வாக்கிங் போகும்போது பாதி அப்போ தான் முடிச்சுட்டு வர ரெண்டு தடவை முடிச்சு வர்றார். சார் வணக்கம் சார். என்னப்பா இங்கே காலங்கார்த்தால அப்படின்னார். இல்லை, என் ட்ராமாவுக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரணும், இப்படியே கூட்டின்னு போயிடுவியா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டார் கார்த்தால 5:30 மணிக்கு. இல்லை சார், ஒரு முதலமைச்சரை நாம் எவ்வளோ சுலபமாக பார்க்க முடியுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் சார் அப்படின்னு.